ஓகே சார்.
நிக்கணும்.
எடுக்க சொல்ல டச்சு ஆஃப் ஆகி போச்சு.
உங்க பேரு மூச்சு பேச்சு வரக்கூடாது.
ஸ்கூல்ல ஓட்ட பத்தி மாட நடக்குது பாக்கிய. உலகால தெய்வத்தை ஓட விட்டு வேடிக்கை பாக்குறாடி. காலையில வட்டி
ஏய் ஏய் கணக்கு எங்க போயிட்டாமா? டேய் கணக்கு இதுல பாத்து என்ன பண்றான் அங்க போய்?
தெய்வத்தை அடிக்கிறாமா இல்லையா?
காலை அரிசி நான் குடுக்கா கம்முன்னு உக்காருக்கா போய்.
முக்காடு போட்டு உட்காந்து.
என்ன பண்ணி
நாலே
உக்காரு உக்காரு. என்ன பண்ற? என்னடா பண்ண?
உலகால நாய்க்கு தெய்வம் மூச்சு வாங்கி நிக்குதுன்னு தான் தடி முட்டை.
உலகால நாய் மூச்சு வாங்கி நிக்காத போய் தண்ணி கொடுத்தாங்க. ஒரு எஜமா காட்டு கத்து கத்தி கிடக்குறேன், நாக்கு வறண்டு போய்க்குது, ஒரு சொம்பு தண்ணி கொடுக்குங்க ஆளு கிடையாது.
சும்மாதானா?
அவனுக்கு கொடுக்கிற தண்ணி உன்னை சொல்லி தவறுதான். உலகால நாயகி ஒரு தெய்வ உலகக்கூடியவன் நமது எஜமான் சந்திரசேகர் நாயனார் வார்த்தையை கேட்டு ஓடுறாளே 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 பாவப்பட்டு பரிதாபப்பட்டு நீ தண்ணி கொடுத்த. அவன் என்ன சொல்லிருக்கணும்?
வானான்னு.
வேண்டாம் எஜமானுக்காரி சந்திரசேகர் நாயனார் வார்த்தையை கேட்டுதான் நான் தண்ணி குடிப்புன்னு சொல்லணுமா சொல்லக்கூடாதா?
ஆமா
சொல்லணுமா சொல்லக்கூடாதா?
சொல்லிடணும்.
சொல்லிருக்கணும்ல. தண்ணி கொடுத்தா குடிப்ப, தண்ணி கொடுப்ப கொலைச்சிடுற நீ.
பிரின்சிபல் தாண்டா சாவ போற நீ.
ஏய் வாடா அங்கிருந்து பார்.
இப்படியே
எனது தோற்றம், எனது பார்வை,
அதே குரு ஆறாங்க.
எனது கச்சனை எப்படா இருக்கு?
ஆஹா பச்சைமா கோயிலாண்டே வாமுனி செம்முனிக்கிற வெறிக்கிறா பாய். தயவு செய்து ராத்திரில தனியா போகாத.
நான் வாமுனி செம்முனிய அம்மா தயவு செய்து சொல்றேன், பேசாதீங்க.
என்னம்மா
அடி வயிற்றுல கத்துறான், எது கத்துறான்?
தயவு செய்து நீங்க கம்முன்னு இருந்தீங்கன்னா காலையில தீத்தண்ணிக்கு அவனுக்கு மொட்டை அடிக்கிறேன்.
யாருக்கு அடிக்கிற மொட்டை? யாருக்கு யார் அடிக்கிறது மொட்டை?
சிரிக்காதடா.
அந்த திருத்தணி முருகனுக்கு அடிப்படானா மொட்டை?
சூத்து வாயெல்லாம் பத்தி சீச்சா.
நான் உரைத்த பிரகாரம் ஓடின ஓடியான மனமாக சேர்ந்தேன். அடுத்து நீ என்ன செய்வது தெரியுமா? உனது ஆலயத்திலே பக்தர் கூட்டம் அனைவரும் ஆண் என்று வராமல், பெண் என்று வராமல், கல் என்று வராமல், முள் என்று வராமல், தேர் என்று பாராமல், சகதி என்று பாராமல், அம்மா தாயே கோவிந்தா கோவிந்தா கோவிந்தானே உருண்டு பரண்டு உருண்டு பரண்டு உருண்டு பரண்டு உனது ஆலயத்திலே அங்க பிரசவம் செய்கிறார்களே. அதுபோல் இந்த சந்திரசேகர் நாயனார் வார்த்தையை கேட்டு உண்டு வந்து வாடிய வரா வரா அடி உங்க அம்மால வர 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 வர.
வர முடியாது, முடியாது.
ஏ எருமாடு சொல்லிட்டு வரதுல உனக்கு அறிவில்லை உனக்கு. ஏதோ பொம்பளை தான் எழுந்து ஓடியாது பாக்குறேன் நான்.
ஏய், யாரா லூசாடியா? ஏய், பைத்தியக்காரா?
நான் போய் வீழ்ந்தேன்னா ஒரு நேர்மையாக உனக்கு போச்சு.
ஏய், நான் கெட்டு வாங்கிடா.
ஏய், சொல்லிட்டு வரல. ஏம்மா, என்ன சாமி வந்துச்சா? அம்மா தாயே, அம்மா என்னம்மா முக்காடு போடுக்கிறே? அம்மா, இந்த பாலக முடிமேல வந்து ஆரத்தி யாருமா?
ஏய் ஈரு பேனண்டா.
நீர் வேணுமா? என்ன ரொம்ப போச்சியா? அம்மா, இந்த பாலக மேல வந்துக்கிட்டு யாருமா?
ஏ ஈரு பேனண்டா சொல்லிட்டேன்.
நீரும் வேணுமா?
ஆமாண்டா.
ஏ வாத்தா உம்மாவா?
தெரியல அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாழிகை வழங்கக்கூடிய சூத்து காட்டு மாரியாத்தா.
தெரியுமா? விலங்க குடியே ஊத்துக்காட்டு மாரியாத்தா கேள்விப்பட்டிருக்கா? என்ன சூத்துக்காட்டு மாரியாத்தா? ஏய், வேட என்ன ரொம்ப போச்சியா? அம்மா, நீ மட்டும் தான் தனியா வந்துக்கிறியாமா?
கூட பண்ண 7 பேரு அதில் போய்க்கிறாளுங்க தலைவிட்டுக்கு நன்னறதுக்கு.
தலைவி நின்று இருக்குதா?
ஆமாண்டா. ஏன்னா பற்றாக்குறை ஆகி போச்சு.
ஆளு பற்றாக்குறை ஆகி போச்சு.
பாதி பேர் கம்பெனி வேறு வாரி மூடுறான், பாதி பேர் ஏரி வேலைக்கு போடுறாங்க.
அடடே,
அதனால நாங்கள் 7 பேர்ல மீதி பேர் போய்க்கிறாங்க. நாங்கள் ஒரு ஆளும் எல்லாம் ஏறுடா, எந்த குறை கிடையாதுடா.
நல்லதுமா. அம்மா, போட்ட பூஜைலாம் ஏறுதானே, எந்த குறையும் கிடையாது.
ஆமாண்டா.
அம்மா,
திருப்பயம் கொடுக்கடா பாய்ங்கள உடையாந்துக்கிற.
திருப்பழமா ஐயா தருவார் வாங்கி.
ஆமாண்டா. ஐயா ஐயா தராரா?
போமா,
தீ பிடிக்க தீ தந்தாரெல்லாம்.
எல்லாம் எப்படியோ வச்சுக்கிறான் பாரியா. அப்படியே அப்படியே கம்பத்துல நில்லுமா, அங்கதான் நில்லு.
என்னடா
நான் எதுக்கு இவ்வளவு தூரம் வழிவிட சொன்னேன் தெரியுமா?
தெய்வம் வந்துச்சுடா.
அம்மா அப்பா மயிலுக்கு பயந்து சீட்ல உட்காந்து அதை கூட தள்ளி உட்கார சொன்னேன். ஏன்னா இந்த பக்கம் சாமி வருமா நம்ம இப்படி ஓடலாமா, இல்ல இந்த பக்கம் எதுனா சாமி வருமா இப்படி ஓடலாமா? நான் பார்த்து பார்த்து பயந்து பயந்து செஞ்சிருந்தா ஏன்டா டேய், ஏற்கனவே கையை உடச்சு பட்ட பாடு வலிய வேதனை எனக்கு தான் தெரியும்,
தெய்வம்.
பெரியவர்களே, அந்த தம்பி சொல்றது பொய் சொல்லல.
எனக்கு தான் தெரியும்.
ஏன்னா பொய் சொல்லி தான் நாடகம் நடத்தணும் உங்களுக்கு அவசியம் இல்லை. அந்த தம்பி சொல்றது போல ஒரு 60 வயசுக்கு அந்த அம்மா அன்னைக்கு என்ன இவருடைய நேரம் சரியில்லையான்னு தெரியலைங்க. ஆமா, ஒரு தெய்வம் வந்ததும் இருட்டா இருந்தது, எதிர் வெளிச்சமா இல்லை. பயந்து ஓடினாருங்களே, ஒரு கட்டத்தை எடுத்து கீழே விழுந்துட்டாருங்க. கையை பாசா பெருசா வீங்கிச்சு, கை உடஞ்சதா எங்களுக்கு தெரியல. அன்னைக்கு மறுநாள் சென்னை எம்ஜிஆர் நகர் நாடகம், நாங்கள் எல்லோரும் அங்கே சொல்லிட்டாங்க, போலீஸ் பர்மிஷன் இல்லை, 7 மணிலாம் ஆரம்பிச்சு 12 மணிலாம் நாடகம் முடிச்சிருங்க அப்படின்னாங்க. சரி, அதனால தம்பி நீ வீட்டுக்கு போய் பாருமா, நாங்கள் இருக்கிற ஆள் நாடகம் நடத்திட்டு வரோம்னு சொல்லிட்டு மதியம் போயிட்டு அங்கே சென்னையில் போய் தங்கிட்டு அங்கே சாப்பிட்றோம். தம்பி உடனே ஃபோன் பண்ணுறாங்க, ஆனால் அது மாதிரி சித்தேரியில் கட்டு கட்டுக்கு நான் கை உடஞ்சிருக்கு. நான் ஒன்று எங்களுக்கு ரொம்ப மனசு வேதனையாயிடுச்சு. ஏன்னா சுறுசுறுப்பாக இருப்பார் எப்பவுமே, வீட்டுக்கு ஒரே பிள்ளைங்க, ரொம்ப மனசு வேதனை. மறுநாள் நாங்கள் 17 பேரும் வேனில் போய் அவங்க வீட்டில் போய் பார்க்குறோம். இவருடைய வழி எங்களுக்கு பெருசாக தெரியலைங்க. ஏன்னா பெற்ற தாய்க்கு தான் பிள்ளைகளுடைய அருமை தெரியும். அவங்களுடைய அம்மாவுடைய கண்ணீருக்கு எங்களால் பதில் சொல்ல முடியல. என் பிள்ளை இது மாதிரி விட்டுட்டீங்களா ஐயா, ரொம்ப மனசு வேதனை. கட்டு கட்டிட்டு குழந்தை ஒரு 6 மாதம் ஒரே கையில் கழுவிக்கணும், அதே கையில் சாப்பிடணும், ரொம்ப கஷ்டப்பட்டார்.
பரவாயில்லப்பா, ஐயா நம்மளுடைய கிராமத்துல நம்மளை பத்தி பெருமையா சொல்றாரு கேட்டுக்கிறேன். இப்ப உங்களை யாருன்னா கேட்டாங்களா ஒரே கையில் சாப்பிட்டு ஒரே கையில் கைவிட்டா
மூணாவது கை முளைச்சுக்கின்னு வந்தா
உங்களை சொல்லி தப்பு இல்லை. அவன் வராம இருந்தா அவர் சொல்லுவாரா?
நல்லா இருக்காங்களா?
யாரு?
சூப்பராக இருக்குதா?